வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் மூன்றாவது மாதம் பார்த்தங்க அப்படின்னா ஆறாம் தேதி பதினேழாம் தேதி இருபத்தி ஆறு இந்த நாளில் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த மூணு நாளுமே புயல் இருக்கிறது. இந்த புயல் நாகப்பட்டினம் ஏரியாவில் உருவாகிறது. நானூற்றம்பது கிலோமீட்டர் தொலைவில் புயல் உருவாகிறது. கடுமையான இதை சந்திக்கும். அதை நீங்கள் எதிர்பார்க்காம முன்னெச்சரிக்கையாகவே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பார்த்துக்கோங்க. இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த மழைகளை பற்றி அந்த காலத்தில் ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சா தான் கடவுள் அப்படியே இது பண்ணி கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அப்படி இல்லை. உலகம் முழுவதும் எல்லாமே மீடியா வந்துருச்சு. நீங்கள் தட்டி விட்டா, ஐயோ இன்னைக்கு இன்னைக்கு என்ன மழை, இன்னைக்கு எந்த ஏரியாவில் மழை பெய்யுது அப்படின்னு தட்டி விட்டால் உடனே சொல்லிடுவாங்க, இன்னைக்கு பரவலான மழை, இந்த மாதிரி நாகப்பட்டினம் ஏரியாவில் மழை பெய்யும், இந்தந்த ஏரியாவில் இப்படி மழை பெய்யும் அப்படின்னு எல்லாம் அவ்வளவு தெளிவாக சொல்ல எல்லாமே மக்கள் அவ்வளோ தெளிவாக எல்லாமே கைக்குள் அடங்கிருச்சு எல்லா விஷயமும். அதனால் வாழ்க்கையவும் நீங்கள் கைக்குள் அடக்காமல் வாழ்க்கையில் நம்ம இயற்கையை நேசிங்கள். இயற்கை இந்த செடிகள் கூட இயற்கை உரங்கள் எதை பயன்படுத்துகிறீங்களோ அதை நீங்கள் சாப்பிட்டா உங்களுடைய ஆயுள் கூடும். கடவுள் நல்லதும் வச்சிருக்கிறான், கெட்டதும் வச்சிருக்கிறான். நல்லதை மட்டும் பயன்படுத்துங்கள், கெட்டதை ஒதுக்கி விடுங்கள். ஒரு பறவை இருக்கிறது, எல்லாருக்குமே தெரியும் என்ன பறவை அப்படின்னு. பாலை மட்டும் உறிஞ்சி குடிச்சிடும், தண்ணியை மட்டும் ஒதுக்கிடும். அது என்ன பறவை? வண்ணப்பறவைன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அதுபோல் அந்த நல்லதை மட்டும் எடுங்கள், கெட்டதை ஒதுக்கி விடுங்கள். அதுபோல் உங்களுடைய குழந்தைகளை வந்து பெரிய பெரிய ஆலயங்களில் கூட்டு போய் வயசான முதியோர்கிட்ட உட்காந்து அவங்ககிட்ட நாலு வார்த்தை நல்ல வார்த்தைகளை சொல்ல விடுங்கள், மிகவும் நல்லது. எங்களுடைய அம்மையப்பர் சமூக நல அறக்கட்டளை நாங்கள் லட்சக்கணக்கான பேருக்கு மருந்துகள் கொடுத்து குழந்தை தங்கியிருக்குது. தயவு பண்ணி அப்படி யாருக்கும் குழந்தை தங்கலை அப்படின்னா எங்களுக்கு போன்கால் அடித்து சொல்லுங்கள். எட்டு மாதம் ஆயிடுச்சா குழந்தை தங்கலையா, உடனே எங்களுக்கு போன்கால் அடித்து அதை வந்து எங்கிட்ட கேளுங்க, ஐயா இந்த மாதிரி இருக்குது, வேறு ஏதாவது ஒரு நோய் உள்ளே வந்திருக்கும், அதனால் குழந்தை தங்காது. ஆயிரம் பேரை பார்த்தோம், அதில் இவனும் ஒருத்தர், போய் என்னத்தை கண்டோம் அப்படின்னு இருக்காதங்க. தயவு பண்ணி தயவு பண்ணி உங்களுடைய பிள்ளையாக எண்ணி எங்களுக்கு போன்கால் அடிங்க, மிக மிக நல்லது. பார்த்துக்கோங்க. அதுபோல் எங்களுக்கு குழந்தை பிறந்து எங்களுக்கு எங்களுடைய யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் இறைவன் உங்களுடைய உங்களை என்றுமே உங்களையும் உங்கள் பிள்ளையவும் இறைவன் உங்களை காத்துக்கொண்டு உங்களை ஆசீர்வாதம் பண்ணிக்கொண்டே இருப்பார் என்று கூறி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.